Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் போட போகிறேன். கல்லுப்பு அரை ஸ்பூனும் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டு முதல்ல ஒரு தரம் கழுவிட்டேன். இந்த மாதிரி ஊற வச்சு கழுவிட்டு பஜ்ஜி மிக்ஸை போட்டு பரட்டி வச்சுக்கிறேன். கழுவிட்டு வரேன். இந்தாங்க, இந்த பஜ்ஜி பொடி கீழே இருக்குது அந்த இதில் ஜூனியர் ஆஃபீஸில் பாருங்கள். ஒரு ரெண்டு கரண்டி குழிக்கரண்டி போட்டுக்குவோம். கடலமா பஜ்ஜி மிக்ஸ் நான் தயார் பண்ணி வச்சதான் வீட்டில். ரெண்டு கரண்டி போட்டுக்கலாம், கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ம் பெரட்டி பார்த்துக்குவோம். பத்தாட்டி கொஞ்சம் போட்டுக்கிறேன். லைட்டாக கொட்டானா போதும். தண்ணி ஊற்றலை, வேணால் லேசாக தெளிச்சுக்கோங்க. அந்த கழுவுன தண்ணி தான் இருந்துச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, லைட்டாக போட்டுக்கிறேன். வேணா போட்டுக்கோங்க, கூட இருந்தால் சாப்பிட முடியாது. கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி தெளித்து பரட்டி வைக்கிறேன். வறுக்கையில் காட்டுறேன் பாருங்கள். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு பரட்டிட்டேன். ஊறட்டும், ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். வறுக்கையில் காட்டுறேன் பாருங்கள். பச்சி இந்த இது சிக்ஸ்டி ஃபைவ் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எண்ணெய் காய வச்சேன்ல, எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி காஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்குவோம். உடனே கரண்டியை போட வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இது கொஞ்சம் சின்ன அடுப்பதுனால கொஞ்சம் மெதுவாக தான் ஆகும். ஃபுல்லாக எண்ணெய்க்கு போட்டுக்கலாம். ம் போதும். அங்கிட்டு கொஞ்சம் பாருங்கள். இப்போ திருப்பி விடலாம். போட்டோன்னே திருப்பக்கூடாது, கொஞ்சம் நேரம் நின்று திருப்பலாம். ஒரு ஈடு எடுத்து வச்சுருக்கேன், மறு ஈடு போட்டிருக்கேன். பொரிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.